ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பேச போகிறோன்னா, நம்ம இத்தனை நாள் வீடியோ போட முடியல, ஒரு மாதம் ஆச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நோம்பு டைம், அதனால் ரொம்ப பிஸியாக போச்சு, வீடியோலாம் போட முடியல. இந்த வருஷம் நோம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே 30 நாள் முடிஞ்சிச்சு. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா 2 பெருநாள் முடிஞ்சிச்சு. நம்மளால் வீடியோவில் வந்து நம்ம கஸ்டமருக்கு, வாடிக்கையாளருக்கு வந்து பெருநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்க முடியல. நம்மளால் வீடியோ போட முடியல. அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து புது புது கடை வந்திருந்தாங்க. நம்ம வீடியோ வந்து அடிக்கடி அப்டேட் பண்ணுறதுனால புதிய புதிய திங்ஸு எல்லாமே பார்க்குறதுக்கு இன்றைக்கி அதிகமான வாடிக்கையாளர் வந்திருந்தாங்க. நல்லா நம்மளுக்கு வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. ரம்ஜானுமே சிறப்பாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோப்புலையும் கடை போட்டிருக்கிறோம். எப்படின்னா கிஃப்ட்டு இது மாதிரி போட்டிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் கிஃப்ட் பண்ணுறோன்னா அதில் வந்து அவங்களோட பேர் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியே ஒட்டி கொடுத்துருவோம். அதில் பார்த்தீங்கன்னா தோப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை, அதில் பார்த்தீங்கன்னா கீ செயின், இந்த மாதிரி கிஃப்ட்டு, இந்த மாதிரி பொருளை வந்து நம்ம வந்து லெட்டர்ஸ் இது பண்ணி நம்ம கொடுத்துருவோம். வுட்டுலேயே வரும். உங்கள் நேமு, யார் பேர் எழுதுனாலும், பர்த்டேக்கு, ஒரு மேரேஜுக்கு எது கொடுக்குறதுனாலும் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். பார்க்க சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அதோட வீடியோ காட்டுறேன். உங்கள் கடையில் அது எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு இப்போ தோப்பில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோப்பு இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள்னு நினைக்கிறேன். 2 முடிஞ்சு இன்றைக்கி 3வது தோப்பு. கண்டிப்பாக வேணுங்கிற ஆளு வந்து பாருங்கள். பார்த்து வேணுங்கிற ஆளு வாங்கிடலாம். உங்களுக்கு பார்க்குறது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அதோட வீடியோ வந்து இதிலேயே போடுறேன், பாருங்கள். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம அடிக்கடி கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய புதிய அப்டேட் நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay, bye friends. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் கோபாலப்பட்டினம் தோப்பு.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.
நல்லா பெரிய தோப்பு. சுற்றி வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தான் பெரிய இதாக இருக்கும். நம்ம கோட்டைப்பட்டினம் கந்துன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு இதாக இருக்கும். ராட்டினத்தெல்லாம், டிஸ்கோ டான்ஸு எல்லாமே சின்ன பிள்ளைக்கு பேபிக்கு தேவையான விளையாட்டு இது அனைத்துமே நம்ம தோப்பில் நடக்கும். வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்ப ஸ்டேஜ்னால இதுவே கம்மியான கூட்டம். இன்னும் போக போக கூட்டம் அதிகமாயிரும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கடை நான் சொல்லியிருந்தேன்ல உங்களுக்கு கிஃப்ட்டு, இதில் வந்து இதை வந்து கிஃப்ட்டில் வந்து உங்களோட பேர் எல்லாத்தையுமே என்ன இதில் சொல்லி நீங்கள் எழுதி கொடுத்தாலும் அதில் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். கீ செயின்லேருந்து கிஃப்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. நாங்கள் சுற்றி உங்களுக்கு வியூஸை காட்டுறோம் பாருங்கள். இது முழுமையாக பிடிக்க முடியல, ஏன்னா நம்ம தோப்பு வந்து ரொம்ப பெருசு. தெரியுது பற்றிலா, எல்லா மக்களும் நம்ம ஊருக்கு வருவாங்க சுற்றி இதில். ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த தோப்பு வந்து. நம்ம ஊர் வந்து கோபாலப்பட்டினம். கண்டிப்பாக நீங்கள் வெளியூரில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து லாஸ்ட் தோப்பு. அடுத்து 6 நம்பர் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.